ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் 5ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் தொடர்கிறது. இரண்யகசிபுவும் தன் மகன் பிரகலாதனை அன்புடன் தூக்கி தன் மடியில் மறுபடியும் வைத்து கொண்டு இதுவரை பிரகலாதன் தன் ஆசான்களிடமிருந்து கற்றதில் சிறப்புடையது எது என்று வினவினான். வழக்கம் போலவே பிரகலாத மகாராஜா ஸ்ரவணம், கீர்த்தனம் முதலான 9 வகை பக்தி தொண்டு முறைகளை போற்றத் துவங்கினார். இவ்வாறாக இதை கேட்ட அசுரராஜனான இரண்யகசிபு கடும் கோபமடைந்து பிரகலாதனுக்கு தவறாக கல்வியை புகட்டியதற்காக சண்டனையும் அமர்க்கனையும் தண்டித்தான். பெயரளவே ஆன அந்த ஆசான்களும் பிரகலாத மகாராஜன் தானாகவே ஒரு பக்தன் என்றும் தங்களுடைய உபதேசங்களை அவர் கேட்பதே இல்லை என்றும் அந்த அரசனிடம் கூறி கதறினார்கள். தங்களிடம் குற்றம் இல்லை என்பதை அந்த குருமார்கள் நிரூபித்ததும் விஷ்ணு பக்தியை பிரகலாதன் எங்கிருந்து கற்றார் என்று இரண்யகசிபு அவரிடமே வினவினான். அதற்கு பிரகலாத் மகாராஜா பின்வருமாறு பதிலளித்தார். குடும்ப வாழ்வில் பற்று கொண்டுள்ளவர்கள் கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் அடைவதில்லை. மாறாக இந்த ஜட உலகில் அவர்கள் பிறப்பு இறப்பு என்ற முடிவற்ற துன்பத்தை அனுபவித்து கொண்டு தொடர்ந்து மென்றதையே மென்று கொண்டு இருக்கின்றனர். மேலும் ஒருவன் ஒரு தூய பக்தரிடம் தஞ்சம் அடைந்து கிருஷ்ண உணர்வை புரிந்து கொள்வதற்கு தகுதியுடையவன் ஆக வேண்டியது ஒவ்வொருவருக்கும் உள்ள கடமையாகும் என்று பிரகலாதன் விளக்கி கூறினார். மேலும் இந்த பதிலை கேட்டு கோபாவேசமடைந்த இரண்யகசிபு பிரகலாத மகாராஜனை தன் மடியிலிருந்து கீழே தள்ளினான். பிரகலாதன் தன் பெரியப்பாவான இரண்யாக்ஷனை கொன்ற விஷ்ணுவின் பக்தனாக மாறி நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டதால் இரண்யகசிபு பிரகலாத மகாராஜாவை கொன்றுவிடும்படி தன் சேவகர்களுக்கு உத்தரவிட்டான். இரண்யகசிபுவின் சேவகர்கள் பிரகலாதரை கூர்மையான ஆயுதங்களால் தொடர்ந்து தாக்கினார்கள். மேலும் பிரகலாதரை யானைகளின் காலடியில் வீசினார்கள். மேலும் நரகம் போன்ற சூழ்நிலைகளுக்கு அவரை உட்படுத்தினார்கள். மேலும் மலை உச்சியிலிருந்து பிரகலாதரை கீழே தள்ளி விட்டார்கள். இன்னும் ஆயிரக்கணக்கான வழிகளில் பிரகலாதரை கொல்ல முயற்சி செய்தார்கள். ஆனால் அவர்களுடைய எந்த முயற்சியிலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. மேலும் பாம்புகளை கொண்டு விஷத்தை கொத்த வைத்தார்கள். எனவே ஆனாலும் அவர்களுடைய எந்த முயற்சியிலும் அவர்கள் வெற்றி பெறவில்லை. எனவே இரண்யகசிபு தன் மகன் பிரகலாதனிடம் அதிகம் அச்சம் கொண்டு அவரை கைது செய்தான். இரண்யகசிபுவின் குருவான சுக்ராச்சாரியாரின் இரண்டு மகன்களும் தங்களுடைய சொந்த வழியில் பிரகலாதனுக்கு போதிக்க துவங்கினார்கள். ஆனால் பிரகலாத மகாராஜனோ சண்டன் அமர்கன் என்னும் அவருடைய குருமார்களின் போதனைகளை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த குருமார்கள் வகுப்பறையில் இல்லாத சமயம் பார்த்து பிரகலாத மகாராஜா அந்த பள்ளிக்கூடத்தில் கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்யத் தொடங்கினார். அவரது அந்த உபதேசங்களினால் அசுரர்களின் மகன்களான அவரது பள்ளி தோழர்கள் அனைவரும் அவரைப் போலவே பக்தர்களாக மாறிவிட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் 5ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.